இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கணும். இவனது ரட்சிப்பை குறித்து நாம் தியானிக்கும் பொழுது கடைசி நேரத்தில் பார்த்து கொள்ளலாம் என்று நம்ம நிர்விசாரமா இருக்கக்கூடாதுங்க. அதையும் கவனிக்கணும். இன்றைக்கு அநேகர் வயசான காலத்தில் பார்த்துக்கலாம் என்று நினைக்கிறாரு. ஸ்டேட்மெண்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா தன் ஆத்மாவை குறித்து பயந்து தான் அவன் இப்பொழுது மனம் திரும்புதலுக்கான முயற்சி செய்து வெற்றி பெற்றான் என்றால், கேட்கிற கர்த்தருடைய பிள்ளைகள் நம்ம ஆத்மாவை குறித்து தாங்க கவலைப்பட அதிகமா. நம்ம சரீரத்தை குறித்து தான் கவலைப்படுறோம். ஆனால் ஆத்துமாக்களை குறித்து கவலைப்படுவது ரொம்ப சொற்பம். ஆனால் இந்த நாளிலே ஆண்டவர் சொல்கிறார், நமக்குள்ள இருக்கிற ஆத்துமாவை குறித்து நீங்கள் கவலைப்பட்டு அதை பரிசுத்தம் அடைய முயற்சி எடுக்க வேண்டும். ஹல்லேலூயா. இல்லை கையை உயர்த்தி ஆமென். அப்படி ஆத்துமாவை குறித்து கவலைப்பட்டு தான் அவன் ஒரு நம்பிக்கையோடு சிலுவையில இயேசுவின் முகத்தை அவன் பார்க்கிறான். இன்றைக்கும் இந்த நேரத்தில் அப்படி ஒரு நம்பிக்கையோடு, ஒரு சுத்திகரிப்புக்காக, பரிசுத்தத்துக்காக ஒரு நம்பிக்கையோடு அருள்நாதர் இயேசுவின் திருமுகத்தை நோக்கி பார்ப்போம். இந்த நாளிலே நிச்சயமா நான் விசுவாசிக்கிறேன், ஒரு விடியல் நமக்கு உண்டாகும். ஹல்லேலூயா. ஒரு சுத்திகரிப்பு நமக்கு உண்டாகும், நமக்கு ஒரு பரிசுத்தம் உண்டாகும். ஸ்தோத்திரம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். நல்ல கையை உயர்த்தி ஹல்லேலூயா, ஆமென். இவன் எப்படி ரட்சிக்கப்பட்டான்? இவ்வளோ பெரிய கள்ளன், கொலகார, மரண தண்டனை குற்றவாளி, இவன் இருதயத்தை அசைத்தது என்ன? பார்க்கலாம் இல்லையா? நல்லா இருக்கும் போதே ரட்சிக்கப்பட மாட்டுறாங்க. சிலுவையில இயேசுவை போலவே தொங்கிக் கொண்டிருக்கிறான். அங்கே மனம் திரும்பி ரட்சிக்கப்படும் என்றால் அவனை அசைத்தது என்ன? அதை கொஞ்சம் பார்க்கணும். பார்த்து நம் இருதயத்தை பரிசுத்தப்படுத்திக் கொள்ள கர்த்தர் உதவி செய்வாராக. ஹல்லேலூயா.